தமிழகத்தில் வசதி வாய்ப்புள்ளோருக்கு உயர்தரமான கல்வியும் ஏழை எளியோருக்கு தரமற்ற கல்வியும் தான் தலைவிதி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கல்வியில் சமத்துவம் என்பது வெறும் வார்த்தையாக மட்டும் உள்ளது. தற்போதைய தேவை கல்விக் கொள்கையில் ஒரு புரட்சி. சமமான கல்வியை அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் பெற்றுத் தருவதே நாங்கள் இன்று ஏற்கும் தலைமை சபதமாகும். வாருங்கள், முடித்து.
చిన్నారికి ఒక రిథమ్, ఒక వాయిస్ మెలోడీ అనేది ఉంటుంది.
हमारे विद्यालय में कंप्यूटर व प्रोजेक्टर पद्धति द्वारा खेल खेल में भी शिक्षा प्रदान की जाती है।
ரொம்ப ஆனந்தமா இருக்கு. என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
My son is also a citizen of Singapore.
பையன் யூகே போயிருக்கான், படிக்கிறதுக்காக போயிருக்கான்.
ஏழாம் வகுப்பு வரும்பொழுது அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமான்னு. சரி, ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது
பிரெஞ்சு.
பிரெஞ்சு தான் உங்க லாங்குவேஜா?
ஆமா தான் நான் நான் தமிழ்.
தமிழ் கிடையாது.
கற்றது கைமண்ணளவு கல்லாத உலகு உலகம்னு மாதிரி எவ்வளவுமே தெரிஞ்சுக்கிறது நல்லது.
எனக்கு வந்து 3 லாங்குவேஜஸ் பெட்டர் அப்படின்னு தோணுது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.